மீனராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் மீனம் ராசிக்குண்டான தினப்பலன்களை கண்டு வருகிறோம். நமது சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி விடவும். இதனால் உடனடியாக நீங்கள் நமது வீடியோக்கள் சம்பந்தமான நோட்டிஃபிகேஷனை பெற முடியும். இன்று இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மீன ராசிக்கான இன்றைய கிரக நிலையை ஆராயும் பொழுது நாலு விதமான சிறப்புகள் உள்ளன. முதலாவது, நாலாம் இடமான கேந்திரத்தில் செவ்வாய் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. மேலும் ரெண்டு ஒன்பது வீடுகளுக்கு அதிபதியான அங்காரகன் நாலாம் இடமான மிதுனத்தில் கேந்திரஸ்தானம் பெற்று குரு பார்வை பெறுகின்றது மற்றொரு சிறப்பாகும். மூன்றாவதாக ஐந்து குடையவன் ஒன்பதாம் இடத்தில் உள்ளது மற்றொரு சிறப்பானதாக உள்ளது. நான்காவதாக ஐந்தாம் இடமான திரிகோணத்திற்கு அதிபதியான சந்திரன் ஒன்பதாம் இடமான திரிகோணத்தில் உள்ளது சிறப்பானது ஒன்றாகும். இன்று நீங்கள் தவறுகள் செய்தாலும் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நண்பர்களுடன் பேசி உற உறவாடுவது உங்களுக்கு இன்று மன நிம்மதியை தரும். இன்று உங்களுக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை அதிகம் தேவை. தொலைவிலிருந்து வரும் செய்திகள் சிறிது சலிப்புகளை உங்களுக்கு கொடுக்க வல்லது. நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது அல்லது முக்கிய முதலீடுகள் ஏதாவது செய்யும் பொழுது மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்து செய்வது மிகவும் சிறந்ததாக இருக்கும். இன்று உங்கள் உறவினர்களால் மனஸ்தாபம் ஏற்படும் சூழ்நிலை உள்ளதால் மிகவும் கவனமாக இருக்கவும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உறவினர்களிடம் தவிர்த்தால் நீங்கள் நிச்சயமாக இந்த நாளை நல்ல நாளாக ஆக்கிக் கொள்ளலாம். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெளியில் அதிகம் செல்வதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் அனுசரித்து செல்வது சிறப்பான பலன்களை தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாய் வழியின் சொந்தங்களுடன் ஆதரவு கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த நாளை இனிய நாளாக்க உங்களது அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று. நமது ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். உங்களது பொன்னான கருத்துக்களை கூற விரும்பினால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். முக்கியமாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி விடவும். நன்றி. மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் பார்ப்போம்.